அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை 5ஆம் தேதி பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை தினம். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நம்ம நினைவுக்கு வருவது அப்படிங்கிறது பித்ருக்கள் தர்ப்பணம் கொடுக்கிறது, நம்மளுடைய முன்னோர்களினுடைய வழிபாடு, இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, பூஜைகள், அப்புறம் இல்லைன்னா விரதங்கள், வழிபாட்டு முறைகள், இப்படி அனைத்துமே நம்ம நினைவுக்கு வரும். வழக்கமாக நாம் இதை தான் செய்வோம். அந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு பலன்கள் தரக்கூடிய ஒரு நாளாகவும் திதியாகவும் அமாவாசை அமைகிறது. அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு சொன்னால் கூடுதல் சிறப்பு. இது இதுக்கு மட்டும்தான் சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. அமாவாசை தினத்தன்று, அதாவது ஒரு திதி நாளில் கிரக நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது அப்படின்னா அதுவும் ஜோதிட ரீதியாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வகையில் நிகழக்கூடிய, அதாவது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள்லையும் ஒரு விதமான தாக்கத்தை அது ஏற்படுத்தும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், துரதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், அல்லது கலவையான ஒரு பலன்களாகவும் இருக்க பெறலாம். அந்த வகையில் அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றமானது துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது, எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்க போகிறது, அவர்களுக்கு நன்மைகளை அளிக்குமா அல்லது தீமைகளை கொடுக்க போகிறதா, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கும், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை பற்றின முழு விளக்கத்தை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அமாவாசை அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, ஜூலை மாதம் 5ஆம் தேதி நிகழக்கூடிய வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சர்வ அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமான நிலைகள் உருவாகும். அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு உருவாகலாம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் சக ஊழியர்களிடம் சகஜமாக பேசி பழகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து சற்று அதிகமாகவே இருக்கும். எதிர்ப்புகள் நீங்கி எதுலேயுமே உற்சாகம் உண்டாக பெறும். மன மகிழ்ச்சிக்காக பணம் செலவு செய்ய தயங்கவே மாட்டீங்க இந்த காலகட்டத்தில். நண்பர்களுடைய சேர்க்கையும் அவர்களால் உதவியும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தில் வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகதாங்க செய்யும். மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்கிறத முதல்ல நிறுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி எதிர்பாலினத்தவரிடம் பழகும் பொழுது கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. நண்பர்கள் மூலமாக வீண் அலைச்சல் குறையலாம். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நேரம் தவறி உணவு உண்ண வேண்டிய சூழ்நிலை ஒரு சிலருக்கு உருவாகும். இந்த மாதிரி நீங்கள் நேரம் தவறி உணவு உண்பதையும் நீங்கள் தவிர்ப்பது அவசியம். நேரத்திற்கு உணவை எடுத்துக்கொண்டீங்க மட்டும்தான் உங்களுடைய ஆரோக்கியத்தை உங்களால் காக்க முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படலாம். இதன் காரணமாக மற்றொரு புறம் உங்களுக்கு மருத்துவ செலவுகளும் அதிகரிக்க செய்யும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நேரம் தவறி உண்ணாமல் நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ளுங்க. ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் அமைய பெறப்போகிறது. அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி நினைக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகத்தான் செய்யும். ஒரு சிலருக்கு கால தாமதங்கள் ஆகலாம். சில இடையூறுகளும் உங்களுக்கு தோன்றலாம். அதனால் அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாது. கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னா அது உங்களுக்கு நன்மையாகவே நடக்கும் அப்படின்னு நினைத்து கொள்ளுங்க. தள்ளி போகுது, கால தாமதமாகுது, இழுபறியாகவே இருக்குது அப்படின்னு வீண் கவலைப்பட வேண்டாம். அதை நினைத்து நீங்கள் கோபமோ பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், குழப்பிக்கொள்ளவும் வேண்டாம். தள்ளி போகுது அப்படின்னா அது நிச்சயம் உங்களுடைய நன்மைக்காகவே இருக்கும். கடைசியில் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துடன் கூடிய வெற்றியாகவும் உங்களுக்கு மாறலாம். அதனால் தள்ளி போகிற எந்த விஷயத்தை நினச்சும் நீங்கள் இந்த மாதத்தில் இந்த காலத்தில் கவலை கொள்ள தேவை கிடையாது. கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக மட்டும்தான் முடியும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய செய்கை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துங்க. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் உண்டாகாமல் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடன் சகஜமாக பேசி வருவதும் நல்லது. அவர்கள் நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுமாராக தாங்க இருக்கும். கடன் பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னா கட்டுக்குள்ளே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைத்தாலும் செலவுகளும் மற்றொரு புறம் அதிகரிக்கத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அதிகமாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை சற்று அதிகமாகவே இருக்கும். இந்த மாதிரியான நேரத்தில் சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களிடத்துல நீங்கள் கொஞ்சம் அனுசரணையுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இதன் காரணமாக குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை விரைவாக முடிக்க முடியும். விரைவாக நீங்கள் பணிகளை முடிக்கக்கூடிய பட்சத்தில் நீங்கள் பணியிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள், அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றமோ பதவி உயர்வோ சம்பள உயர்வோ இவை அனைத்துமே நீங்கள் கேட்பதற்கு இது ஒரு சரியான நேரமாகவும் அமையும். அதனால் நீங்கள் உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் திறம்பட செய்ய முடிக்க பாருங்கள். சக பணியாளர்களிடத்தில் எந்தவித பிரச்சனையும் வேண்டாம். ஏதாவது பிரச்சனைகள் உருவாகிறது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது உங்களுக்கு தான் நல்லது. அதே மாதிரி அவர்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறதுனால பணியிடத்துலையும் கொஞ்சம் உஷாராக இருங்க. எக்காரணத்தை கொண்டும் அலட்சிய போக்கு அப்படிங்கிறது இருக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா செலவுகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகமாக தாங்க இருக்கும். பயணங்கள் மூலமாக வீண் அலைச்சலும் காரிய தாமதமும் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால பயணத்தின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு நன்மையை தரும். புதிய நட்புகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்க பெறுங்க. எடுத்த காரியங்கள் அனைத்துமே கைகூட சில காலதாமதம் ஆகத்தான் செய்யும். அடுத்தவர் செயல்களுக்கு பொறுப்பேற்காம இருங்க. அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களோ செய்திகளோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லவையாகவே இருக்கும். எதுலேயுமே நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நிதானத்தை தவறுனீங்க அப்படின்னா ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிதானமாக இருங்க, பொறுமையுடன் செயல்பட பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பண வரத்து தாமதப்படலாம். கோபத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்த மனத்தாங்கல் நீங்கி மகிழ்ச்சியும் சகஜ நிலையும் காணப்படுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. பிள்ளைகளிடம் பேசும்போது நிதானமாக பேச பாருங்க, நல்லது. அதே மாதிரி வாகன வசதி உங்களுக்கு உருவாகும். அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. எதுலையுமே கவனமாகவே இருக்க பாருங்க. அதே மாதிரி போட்டிகள் பற்றிய கவலையை விட்டுட்டு தொழில் வியாபாரத்தில் கவனத்தை செலுத்த பாருங்க. உங்களுடைய வியாபாரமோ தொழிலோ போட்டிகள் பொறாமைகள் இருக்கத்தான் செய்யும். அது இல்லாமல் எந்த ஒரு தொழிலும் எந்த ஒரு வியாபாரமும் இந்த காலகட்டத்தில் நடப்பது அப்படிங்கிறது அரிதான விஷயம். அதனால போட்டி பொறாமைகளை கண்டு நீங்கள் பயம் கொள்ளவும் தேவையில்லை. அதை நினைத்து நீங்கள் அச்சப்படவும் தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கவும் தேவை கிடையாது. அதை பற்றிய கவலையை நீங்கள் விட்டுடுங்க. அதை பற்றி கவலைப்படுறதை விட்டுட்டு உங்களுடைய தொழில் வியாபாரம் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், உங்களுடைய தொழில் வியாபார முன்னேற்றத்திற்கு என்ன வழிவகை செய்யலாம், அதை விருத்தி பண்ண என்ன பண்ணலாம், முன்னேற்றம் அடைய என்ன பண்ணலாம், அதை பற்றி மட்டும் நீங்கள் யோசித்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. மற்றவர்கள் நம்ம தொழிலை பார்த்து வியாபாரத்தை பார்த்து பொறாமப்படுறாங்க, போட்டி போடுறாங்க, இந்த மாதிரி இடைஞ்சல் கொடுக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை அங்கே இருக்காது, உங்களுடைய தொழில் வியாபாரம் பாதிக்கப்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை நினைத்து கவலை கொள்ளாமல் அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த காலம் சிறப்பாகவே அமையும். உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் சனி பகவானை வணங்கி காகத்திற்கு எள் சாதம் வைத்து வர உடல் ஆரோக்கியமடையும், வீண் அலைச்சல் குறையும், கடினமான பணிகள் எளிதாக முடியும்.